ஆக்சிஸ் இந்தியாவோட one of the grocery kit. இந்த கிட்டில் என்னென்ன இருக்குது, இது வாங்குறதுனால நம்மளுக்கு என்ன பயன் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்ப்போம். சக்தி மஞ்சள் தூள், மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள், கடுகு, வெந்தயம், சீரகம், சோம்பு, துவரம்பருப்பு, உளுந்து, கடலைப்பருப்பு, இட்லி பொடி, நாட்டு சக்கரை, சேமியா, மைதா மாவு, ராய் மாவு, ரவை, கருப்பு கோதுமை மாவு, உடச்ச கடலை, பஜ்ஜி போண்டா மிக்ஸு, பிரியாணி இலை, பட்டை, பருப்பு சாதப்பொடி, முருங்கை இலை உப்பு, ஹெல்த் மிக்ஸ். இது வந்து கருப்பு கவனி ஹெல்த் மிக்ஸும் தருவாங்க, கருப்பு உளுந்து ஹெல்த் மிக்ஸ், இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று கொடுப்பாங்க. மோர் மிளகாய், புளி, யாக்காய் ஹெர்பல் சோப். இதில் வந்து சார்கோல் சோப்பு, ஆவாரம்பூ சோப்பு, துளசி சோப்பு, இந்த மாதிரி ஹெர்பல் சோப்பு ஒரு அஞ்சு சோப் தருவாங்க. சுத்தமான கடலெண்ணெய் ஒரு லிட்ரு, பேரிச்சம்பழம், டீ தூள், பாதாம் மிக்ஸு, அப்பளம் ரெண்டு பாக்கெட்டு, நெய், கேஸ் லைட்டரும் ரெண்டு நைஃப் அதாவது கத்தியும், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வாட்டர் பாட்டில் ஒன்று, ஃபுட் பேட்ச் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு ஃபுட் பேட்ச் பாக்கெட் ஒன்று, அதில் அஞ்சு செட் இருக்கும். சுத்தமான காட்டனில் செஞ்ச கத்தாழை யூஸ் பண்ணி பண்ண அஞ்சு டெக்னாலஜி யூஸ் பண்ணி மண்ணில் போட்டாலும் மக்கக்கூடிய அருமையான நாப்கின், ஜஸ்லீஃப்ங்கிற நாப்கின் நாலு பாக்கெட்டு, ஸ்பைருலினா நம்ம உடம்புக்கு இயற்கையான சத்து தரக்கூடிய ஸ்பைருலினா இது ஒரு டப்பா. இது எல்லாமும் சேர்ந்து இந்த காம்போ கிட் வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. இதை நம்ம ஒரு முறை வாங்குறது மூலமாக ஆக்சிஸ் இந்தியா அப்படிங்கிற நம்ம லீகலான கம்பெனியில் நம்ம வாழ்க்கை முழுக்க நம்ம ஒரு ப்ரைம் மெம்பராக இருக்கலாம். அதனால் நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய குண்டூசியிலிருந்து தொடப்ப வரைக்கும், யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய சோப்பிலிருந்து, க்ரீம்லேருந்து, பேஸ்ட்லேருந்து, பவுடர்லேருந்து, யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய மளிகை ஜாமானம், உப்பு, புளி, மிளகா, சக்தி மசாலா தூள், உதயம் பருப்பு, இந்த மாதிரி எல்லா வகையான மளிகை ஜாமான ஐட்டம். அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்து உணவு வகை என்னென்னு பார்த்தீங்கன்னா வரகு, சாமை, தெனை, கைக்குத்தல் அரிசி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய மளிகை ஜாமான ஐட்டம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் துணிமணி, electronic item, stationery item, note book, pencil, இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம கடையில் வாங்குகிற ரேட் எம்ஆர்பி ரேட்டை விட டிஸ்கவுண்ட் ரேட்டில் லைஃப் முழுக்க நம்ம வாங்கி நம்மளுக்கு உண்டான அந்த மளிகை ஜாமான செலவை மிச்சம் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு டெலிவரி சார்ஜ் அப்படிங்கிறது ஆல் ஓவர் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் நம்மளுக்கு முற்றிலும் free. Axis India offline store மூலமாகவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆக்சிஸ் இந்தியா அப்ளிகேஷன் மூலமாக ஆன்லைன் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். முற்றிலும் டெலிவரி சார்ஜ் அப்படிங்கிறது உங்களுக்கு ஃப்ரீ தான். அது மட்டும் இல்லாமல் ஆக்சிஸ் இந்தியா ப்ரைம் மெம்பருக்கு இன்சூரன்ஸ் வேணும்னா, அதாவது two wheeler, four wheeler, Star Health, L I C insurance வேணும்னா இனிமேல் தான் நீங்கள் புதுசாக போட போகிறீங்கன்னா ஆக்சிஸ் இந்தியா ஆப் மூலமாக நம்ம போட்டுக்கலாம். அப்படி போடுறப்ப அந்த ஏஜென்ட் கமிஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பாதி ரிட்டர்ன் ஆகி வந்துடும். இதுலேயும் நீங்கள் மிச்சம் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆக்சிஸ் இந்தியாவோட ப்ரைம் மெம்பராக இருந்து அவங்க வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்குறப்ப மிச்சம் பண்ணின ப்ரூஃப் பில்லை வந்து நான் இதில் ஒரு சிலதை போட்டிருக்கேன், நீங்களே கண் கூட பார்த்துக்கோங்க. இந்த காம்போ பேக், இந்த கிராசரி கிட்ட நீங்கள் ஒரு முறை வாங்குறது மூலமாக உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை சாமானத்துலேருந்து எல்லாமே நீங்கள் டிஸ்கவுண்ட் ரேட்லேயும் ஃப்ரீ டோர் டெலிவரிலையும் ஆல் ஓவர் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் வாங்கிக்க முடியும். உங்கள் மளிகை சாமான செலவை மட்டும் மிச்சம் பண்ணுறது இல்லாமல் இதுக்கு மேலே உங்களுக்கு நிறையா பெனிஃபிட்ஸையும் ஆக்சிஸ் இந்தியா வந்து கொடுக்குறாங்க. இதை நீங்கள் லைஃப் டைம் யூஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்கிறது மூலமாக வார வாரம் நீங்கள் அருமையான வருமானம் வந்து எடுக்கலாம்.
ஆறுநூறுலேருந்து அறுபதாயிரம் வரைக்கும் நீங்களும் வருமானம் எடுக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சு கஷ்டப்படுறவங்களையும் நல்லா சம்பாதிக்க வச்சு சந்தோஷமாக அழகு பார்க்கலாம். ப்ரைம் மெம்பராக இருக்கிறவங்க மாதம் மாதம் நம்ம கட்டாயம் வாங்கி ஆகணுமா அப்படின்னு கேட்டால் அது கட்டாயம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு ப்ரைம் மெம்பராக இருக்கிறனால லைஃப் டைம் உங்களுக்கு discount plus door delivery free இருக்குது. இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு வேணும்னா வாங்கிக்கலாம். அப்படி வாங்குற நம்பருக்கு கம்பெனி மூலமாக மாதம் ஒருக்கா குழுக்களில் கோல்டு காயின் தராங்க. அப்படி ஜெயிச்ச நம்பர் தான் இவங்க. இப்போ இதில் உங்களுக்கு வருமானம் மட்டும் இல்லாமல் அதுக்கு மேலே நல்ல award, medal, recognition, free tour இந்த மாதிரி நிறையா இருக்குது. நீங்கள் ஒரு ப்ரைம் மெம்பராக லைஃப் டைம் நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். சம்பாதிக்கிறதோட மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய என்ஜாய்மெண்ட் இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், thank you.